தனுஷை வந்து மிக மோசமாக வார்த்தைகள்ல கீழானவர், கீழ்த்தரமானவர், கீழ்த்தரமான புத்திங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தனுஷ் வந்து ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய முழு உரிமையும் அவருக்கு தான் சொந்தம். மூன்று செகண்டா இருந்தாலும் ஒரு செகண்டா இருந்தாலும் அதை வந்து அவர் அனுமதிச்சாதான் என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். அப்ப பயன்படுத்துவதற்கு அவர் அனுமதி அளிக்கல அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக முதல்ல எழுப்புறதே தவறு. மூன்று செகண்டுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் இவர் வந்து கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது nayanthara வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? ஒரு திரைப்படத்திற்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இவங்க வந்து ஒரு ஆட் பிலிம் ஐம்பது செகண்ட் ஆட் பிலிம்ல வந்து nayanthara நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து பத்து கோடி ரூபாய் ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் கேட்கறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு விஷயம் இருக்கு. இந்த அஞ்சு விஷயம் இந்த அஞ்சு துறைகள்ல என்ன நடந்தாலும் அது பொதுமக்களை பாதிக்கும். அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து அரசியல், ரெண்டாவது சினிமா, மூன்றாவது மருத்துவம், கல்வி, அதே போல டாஸ்மார்க். இந்த ஐந்து துறைகளுமே பொதுமக்களோடு நேரடியான கனெக்டான துறைகளாக தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த சினிமா அப்படிங்கிறது தான் வந்து அரசியலை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கு. சினிமா வந்து மிகப்பெரிய ஒரு பிசினஸா வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல சூர்யாவினுடைய படம் மிகப்பெரிய அளவு ஃபிளாப் ஆனதை நாம் வந்து பார்க்க முடியுது. இந்த ரேஸ்ல வந்து தனுஷையும் இந்த சூழல் பயன்படுத்தி தனுஷை வந்து ஒரே அடி அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட ஒரு சிண்டிகேட்டாக செயல்பட்டு இப்ப ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இந்த ஆவணப்படத்தையுமே nayanthara வந்து இலவசமாக யாருக்கும் தரப்போறது இல்லை. அவங்க நெட்ஃபிளிக்ஸ்ல பல கோடி ரூபாய்க்கு அந்த ஆவணப்படத்தை விற்பனை செய்ய தான் போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க காசு கொடுத்து அந்த காட்சிகளை வாங்குவதற்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த போட்டி, இந்த மோதல் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். நடிகை nayanthara தனுஷ் சம்பந்தமாக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறாங்க. எல்லா மீடியாலும் அதுதான் இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக இருக்கு. அதே போல நயன்தாராவினுடைய கணவர் vigneshsivan அவரும் ஒரு குற்றச்சாட்டை புதுசாக எழுப்பியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆதரவாக பல மலையாள ஹீரோயின்கள் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. nayanthara அவங்க வந்து ஒரு மலையாள நடிகை, இங்கே வந்து ரொம்ப தனி ஆளாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி இருப்பதாக அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தனுஷை அவங்க குறிப்பிடும்போது தனுஷ் வந்து தன்னுடைய தந்தை அதே போல தன்னுடைய சகோதரனுடைய அந்த செல்வாக்கின் மூலமாக வந்தவர் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது தனுஷை வந்து ஆரம்பத்திலே ஒரு மட்டம் தட்டி அந்த கடிதத்தை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, nanumrowdythan அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தை தனுஷ் தான் தயாரிச்சாரு ஒண்டர் பார் நிறுவனத்தின் மூலமாக. அந்த படத்துல இடம்பெற்ற சில காட்சிகளை தன்னுடைய திருமண ஆவணப்படம், நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் நடந்த திருமணத்தை வந்து ஒரு ஆவணப்படமாக தயாரிச்சிருக்கிறாங்க nayanthara. அந்த ஆவணப்படத்துல இந்த nanumrowdythan படத்தினுடைய சில காட்சிகள், அதாவது மூன்று செகண்ட்ஸ் காட்சிகளை வந்து வைத்திருப்பதாகவும் அந்த காட்சிக்கு அப்ஜெக்ஷன் தெரிவித்து தனுஷ் வந்து தனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வக்கீல் நோட்டீஸ்ல தனுஷ் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, மூன்று செகண்ட்ஸுக்கு வந்து பத்து கோடி ரூபா கடன் கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி nayanthara குறிப்பிட்டிருக்கிறாங்க. தனுஷை வந்து மிக மிக மோசமாக அவங்க மோசமான வார்த்தைகள்ல கீழானவர், கீழ்த்தரமானவர், கீழ்த்தரமான புத்திங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல ரொம்பவும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து சொல்ல வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு ரொம்பவும் ஒரு சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு. அதாவது தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது தனுஷ் வந்து ஆதிக்கம் செலுத்த முயல்கிறார், அதற்கு ஒத்துழைக்காததுனால தான் அவர் இந்த மாதிரி பழிவாங்கும் போக்கோடு செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி nayanthara சொல்றாங்க. அதாவது இது வந்து ஒரு வர்த்தக பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் வந்து சமாளிச்சிருவோம், இது ஒரு பிசினஸ் பிரச்சனை கிடையாது, இது தனிப்பட்ட வெஞ்சன்ஸை வச்சு தனுஷ் வந்து தன்னை பழிவாங்க நினைக்கிறார், இதன் மூலமா மிகப்பெரிய அளவில் மன வருத்தம் அடைந்ததாக nayanthara சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எல்லோருமே பார்த்தீங்கன்னா தனுஷ் அப்படின்னாலே தனுஷுக்கு எதிரான ஒரு நெகட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்கு, நெகட்டிவ் மைண்ட் செட் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா தனுஷ் வந்து பெருசா வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு நடிகரை போல அவர் நடந்து கொண்டது கிடையாது. சமூக பொறுப்பு அப்படிங்கிறது அவருக்கு வந்து பெருசா இருந்தது கிடையாது. நிறைய நடிகைகளோடு வந்து அவருக்கு வந்து தொடர்பு இருப்பதாக வெளியாகக்கூடிய அந்த கிசுகிசுகள், இதன் மூலமாக தனுஷ் அப்படின்னாலே ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் வந்து இருப்பதை நாம் வந்து பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் nayantharaவின் இந்த குற்றச்சாட்டு வந்து தனுஷுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இதில் வந்து நாம வந்து ரெண்டு தரப்பு நியாயத்தையும் நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து தனுஷ் தரப்புல வந்து என்ன நியாயம் இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது, தனுஷ் வந்து ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய முழு உரிமையும் அவருக்கு தான் சொந்தம். மூன்று செகண்டா இருந்தாலும் ஒரு செகண்டா இருந்தாலும் அதை வந்து அவர் அனுமதிச்சாதான் என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். அப்ப பயன்படுத்துவதற்கு அவர் அனுமதி அளிக்கல அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக முதல்ல எழுப்புறதே தவறு. ஏன்னா அவர் படம் அது, அவர் வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறார். மூன்று செகண்ட் வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது மூன்று செகண்டுக்கு அவர் எவ்வளவு தூரம் பணம் செலவழிச்சிருப்பார் அப்படிங்கிறத நாம வந்து கணக்குல கொள்ளணும். இப்ப இதே nayanthara அந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா nayanthara சம்பளம் இல்லாம நடிச்சிருப்பாங்களா? இந்த படத்தை இயக்கியது விக்னேஷ் நயன்தாராவின் கணவர்னு சொல்லும்போது அவர் சம்பளம் இல்லாம அந்த படத்தை இயக்கியிருப்பாரா? அப்ப எல்லோருமே சம்பளம் வாங்கிட்டு தான் அந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க, தய இயக்கி இருக்கிறாங்க, எல்லாமே வேலை செஞ்சதுக்கு சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது முழுக்க முழுக்க அவருடைய சொத்து. அதுல இருந்து நான் கொஞ்சம் வந்து எடுக்கும்போது அவர் அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி அதை ஒரு குற்றச்சாட்டாக எழுப்புவதே முதல்ல தவறு. அவர் வேறு ஏதாவது குற்றச்சாட்டை எழுப்பலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த விஷயத்தை அவர் குற்றச்சாட்டாக எழுப்பி அதன் மூலமாக ஒரு கேரக்டர் அசசினேஷன் பண்றதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, nayanthara வந்து இப்ப சொல்றாங்கல்ல, மூன்று செகண்டுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் இவர் வந்து கேட்டார் அப்படின்னு சொல்லும்போது nayanthara வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? ஒரு திரைப்படத்திற்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இவங்க வந்து ஒரு ஆட் பிலிம் ஐம்பது செகண்ட் ஆட் பிலிம்ல வந்து nayanthara நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து பத்து கோடி ரூபாய் ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் கேட்கறாங்க. இதே இவங்க அந்த மூணு செகண்ட்ஸுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்பதாக தனுஷ் மீது குற்றம் சாட்டக்கூடிய nayanthara அவங்க நடிக்கிற ஆட் பிலிமுக்கு வந்து ஐம்பது செகண்ட் ஆட் பிலிமுக்கு ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் அவர் வந்து சம்பளம் கேட்பதாக தகவல்கள் வெளியானதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமானவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தனுஷ் மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்துறார் அப்படிங்கிறத நாம வந்து எடுத்துக்கொள்ளணும். நயன்தாராவின் சொத்து மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அபிஷியலாவே ஒரு முந்நூறு கோடி ரூபான்னு சொல்லப்படுது. அன்அபிஷியலா எவ்வளவு பணம் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது அந்த சம்மந்தப்பட்டவர் அதுக்கு என்ன தொகையை சொல்றாரோ அதை அதை கொடுத்துட்டு தான் அவங்க வந்து வாங்கணும். இல்லைன்னா அதை விட்டுட்டு அவங்க அடுத்த வேலைக்கு போகணும். ஆனா அதை விட்டு என்ன செய்யறாங்க nayanthara, இந்த ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறதே ஒரு முதல்ல ஒரு அபத்தமான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக அப்படியே வந்து நாம வந்து nayanthara பக்கம் வருவோம். இப்ப nayanthara தனுஷ் மீது குற்றம் சுமத்துவதற்கு அவங்க சொல்றாங்க, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது அவர் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தனுஷ் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இதே போன்ற இருக்கு. இப்ப nayanthara இந்த குற்றச்சாட்டை சுமத்திய உடனேயே பல தனுஷோடு கதாநாயகிகளாக நடித்த பல நடிகைகள், அது நஸ்ரியாவாக இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா லட்சுமி, அதே போல அனுபமா பரமேஸ்வர், இப்படி பல நடிகைகளும் என்ன செய்யறாங்க, உடனே நயன்தாராவுக்கு ஆதரவாக சப்போர்ட்டா வந்து நிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தனுஷ் வந்து ஏதோ ஒரு சம்திங் ஏதோ தவறு செஞ்சுட்டு வராரோ அப்படிங்கிற ஒரு மனநிலையை இந்த சம்பவங்கள் ஏற்படுத்துவதாக இருக்கு. இப்ப இந்த இரண்டு நடிகர் மற்றும் நடிகைகளுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சண்டையை நாம எதற்கு பேசணும், இதனால பொதுமக்களுக்கு என்ன வந்து கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு விஷயம் இருக்கு. இந்த அஞ்சு விஷயம், இந்த அஞ்சு துறைகள்ல என்ன நடந்தாலும் அது பொதுமக்களை பாதிக்கும். அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து அரசியல், ரெண்டாவது சினிமா, மூன்றாவது மருத்துவம், கல்வி, அதே போல டாஸ்மார்க். இந்த ஐந்து துறைகளுமே பொதுமக்களோடு நேரடியான கனெக்டான துறைகளாக தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த சினிமா அப்படிங்கிறது தான் வந்து அரசியலை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கு. சினிமா வந்து மிகப்பெரிய ஒரு பிசினஸா வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த இரண்டு முக்கியமான ஆள்களுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த போட்டி, இந்த சண்டை அப்படிங்கிறத நாம வந்து கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சூழல் பார்த்தீங்கன்னா, vijay அப்படிங்கிற ஒரு அரசியலுக்கு போயிட்டார். அந்த இடம் வந்து இன்றைக்கு காலியாக இருக்கு. அந்த இடத்த வந்து யார் பிடிக்க போகிறார்கள் அப்படிங்கிற போட்டியில வந்து இந்த இரண்டாம் கட்டத்தில் உள்ள நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. குறிப்பாக தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு, அதே போல vijay சேதுபதி, இப்படி சில நடிகர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த ரேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா இருக்கிறாரு. இப்போ இந்த ரேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டு அவர் முன்னேறி போறதை நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்தில் சூர்யாவினுடைய படம் மிகப்பெரிய அளவு ஃபிளாப் ஆனதை நாம் வந்து பார்க்க முடியுது. இந்த ரேஸ்ல வந்து தனுஷையும் இந்த சூழல் பயன்படுத்தி தனுஷை வந்து ஒரே அடி அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட ஒரு சிண்டிகேட்டாக செயல்பட்டு இப்படி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. சரிங்களா? மீண்டும் இந்த நயன்தாராவினுடைய ஆவணப்படத்துக்கு வருவோம். நயன்தாராவினுடைய இந்த ஆவணப்படம் அப்படிங்கிறத அவங்க தயாரிச்சு என்ன செய்யறாங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவங்க தயாரிச்சு முடிச்சுட்டாங்களாம். இந்த தனுஷினுடைய இந்த அனுமதிக்காக வந்து அவங்க காத்திருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட சீன்ஸை வந்து உள்ள வைக்கணும் அப்படின்னு தனுஷ்ட பர்மிஷன் கேட்கும்போது அவர் வந்து தொடர்ந்து தர மறுத்திருக்கிறார். அதனால இரண்டு ஆண்டுகள் வந்து எங்களுக்கு வந்து வீணாகி இருக்கு, இந்த படத்துல ஒர்க் பண்ணவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து வீணாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை nayanthara சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல மூன்றாவதாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஆவணப்படத்தையுமே nayanthara வந்து இலவசமாக யாருக்கும் தரப்போறது இல்லை. அவங்க நெட்ஃபிளிக்ஸ்ல பல கோடி ரூபாய்க்கு அந்த ஆவணப்படத்தை விற்பனை செய்ய தான் போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க காசு கொடுத்து அந்த காட்சிகளை வாங்குவதற்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. இவங்கள்ட்ட பணம் இல்லாமலும் இல்லை, இதுவுமே ஒரு ஒரு வர்த்தக ப்ராடக்ட் தான், இதுவுமே ஒரு ஒரு ப்ராடக்ட். இவங்க இந்த ப்ராடக்டை விற்கத்தான் போறாங்க. இவங்க என்னதான் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட அதை வந்து இப்போ ரசிகர்களுக்கு இலவசமாக அவங்க தரப்போறதும் இல்லை. அப்ப இதுல வந்து பாருங்க, ரசிகர்கள் ஏற்கனவே ப பணம் கொடுத்து தான் அவங்க பல திரைப்படத்தையும் பார்க்கிறாங்க.
அவங்க வாழ்க்கையில நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அதை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கே அவங்க பணம் கொடுத்தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு அடிமை ம அடிமை நிலையில இன்று ரசிகர்கள் பொதுமக்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த போட்டி, இந்த மோதல் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.